தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, பொள்ளாச்சி பாலியல் புகாரில் முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசு மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. திருநாவுக்கரசு மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். Facebookல் இளம் பெண்ணுடன் பழகி வீடியோ எடுத்து மிரட்டிய வழக்கில் இதுவரை நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளம் பெண்களை வீடியோ எடுத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அனைத்து கட்சியினரும் வலியுறுத்தல். இது தொடர்பாக வழக்கறிஞர் அஜிதா நம்மிடையே இணைந்திருக்கிறார். அஜிதா வணக்கம். இப்ப இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முக்கிய குற்றவாளி மீது குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க?
குண்டர் சட்டத்தின் கீழ் அந்த மூவரையும் கைது செய்திருப்பது நல்ல விஷயம்னு பொதுவாக தெரியலாம். ஆனால் இது ஒரு ஆறு மாதத்திற்கோ ஏழு மாதத்திற்கோ உயர்நீதிமன்றம் அவர்கள் சென்று குண்டர் சட்டத்தினுடைய அந்த வழக்கை அவர்கள் முறியடிக்கும் முன்னர், அதை அதை ரத்து செய்யும் முன்னர் பிணை வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும்தான் இதுல வந்து ஒரு நல்ல விஷயமாக பார்க்க முடியும். ஆனால் நீதிமன்றங்கள் பாலியல் சம்பந்தமான கடும் குற்றங்களுக்கு, கூட்டு பாலியல் அப்படிங்கிற கேங்ரேப் போன்ற விஷயங்களுக்கு சாதாரணமாக அவர்கள் பிணை மூன்று மாதங்கள் வரை தருவதில்லை. அதற்கு மேலும் கூட நிர்மலா தேவி வழக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறது. குறைந்தது அந்த அம்மா போனில் ஒரு தொலைபேசியில் பெண் குழந்தைகளையும் மாணவிகளையும் அவர்களை தயார் செய்ததற்காகவே கடந்த பத்து பதினோரு மாதங்களாக பிணையில் விடப்படாமல் இருக்கிறார்கள். எனவே அதற்காக குண்டர் சட்டம் போட்டுவிட்டு குண்டர் சட்டத்தினால் தான் நாங்கள் எல்லாவற்றையும் பாதுகாக்கிறோம் என்று சொல்வது தவறு. மேலும் குண்டர் சட்டத்தில் மூணு பேரை போட்டப்புறம் கூட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அண்ணன் தாக்கப்பட்டிருக்கிறார். அதற்காக மூன்று நான்கு பேரை கைது செய்து அவர்களையும் பெயிலில் விட்டு விட்டார்கள். இப்படியெல்லாம் எல்லா ஓட்டைகளையும் வைத்துக் கொண்டு குண்டர் சட்டத்தில் நாங்கள் போட்டுவிட்டோம் என்பது வெறும் கண் துடைப்பு என்பதுதான் சட்டத்தை தெரிந்தவர்கள் அல்லது இதை உற்று நோக்குகிறவர்கள் எல்லாருடைய கருத்தாக இருக்க முடியும்.
இவ்வளவு பெரிய அளவுல இந்த விஷயம் பேசப்பட்டுகிட்டு இருக்கு. இதுல எடுத்துக்கிட்டு இருக்கிற நடவடிக்கைகளுடைய தன்மை எவ்வ எப்படி இருக்கு? ஒரு வழக்கறிஞரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது மெதுவா போகுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சரியான நோக்க இலக்கை எட்டி தான் அது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இது இவ்வளவு சீக்கிரத்திற்குள்ளாக சரியாக இருக்கிறதா போ மெதுவாக இருக்கிறதா என்று சொல்லவே முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரியான அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் மிக மோசமான முறையில் இந்த வழக்கை பற்றி முன் கருத்துக்களை எல்லாம் முடிந்துவிட்டது, இதை தவிர யாருக்கும் சம்பந்தமில்லை என்றெல்லாம் தொலைக்காட்சிக்கே பேட்டியளிக்கிறார். இது தவிர அரசியல்வாதிகளுக்கு தொடர்பில்லை என்று கூறுகிறார். புலன் விசாரணை துவங்கும் முன்பே முடியும் முன்பே இப்படி அவர் சொல்கிறார் என்றால் அப்படிப்பட்ட ஒரு நபர் கட்டாயமாக இதற்கான பொறுப்பில் இருக்கக்கூடாது. இந்த அரசுக்கு கொஞ்சமேனும் மக்கள் மீதும் இவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விட்டு விட்டிருப்பதை பற்றி அக்கறையும் அல்லது வருத்தமும் இருந்தால் அந்த அதிகாரியை உடனடியாக நீக்க வேண்டும். அந்த பொதுமக்கள் கேட்பது போல் ஒரு எந்த விதமான பாரபட்சமும் இன்றி பணி செய்யக்கூடிய நேர்மையான, காவல்துறைக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும், மக்களுக்கும் பல பேருக்கும் தெரிந்தது போல ஒரு உண்மையான நேர்மையான உயர் காவல் அதிகாரியை வாய்ப்பிருக்கும் பொழுது பல தனிப்படைகளை பெண்களையும் அதில் கொண்டு அமைத்து உடனடியாக இதை விசாரித்து அறுபது நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் என்று சொல்கிற இறுதி அறிக்கையை தாக்கல் செய்து இவர்களுக்கான ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். மிக மிக வருத்தமான விஷயம் என்னவென்றால் தேர்தல் காலம் ஆகிவிட்டதே என்பதற்காக இந்த கட்சி அவர்கள் மீதும் அந்த கட்சி இவர்கள் மீதும் சொல்லிக் கொண்டிருப்பது மக்களை மீண்டும் மீண்டும் முட்டாள்களாக்குகிற ஒரு விஷயம்தானே தவிர சட்டத்தையும் கூட சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு திராணி இல்லாமல் இருப்பதும் இவ்வளவு பெரிய அதிகாரி அவ்வளவு மோசமான கருத்துக்களை சொல்லியிருப்பதும் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவரை அந்த இடத்திலிருந்து நீக்கிவிட்டு சரியான அதிகாரிகளை போட வேண்டும். இன்னொரு குறிப்பான விஷயம், அதே அதிகாரி சாமளாபுரத்தில் ஆஹ் மாதர் சங்கங்கள் இணைந்து ஒரு கா டாஸ்மாக் கடையை எடுக்க வேண்டும் என்று போராடிய போது ஒரு பெண்ணை கன்னத்தில் அறைந்தவர் தன்னுடைய பணிக்கு மீறி ஒரு மனித உரிமை செயல்களில் ஈடுபடக்கூடியவர் என்பது தமிழ்நாடு முழுவதற்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் மீது எந்த நம்பிக்கையும் இல்லாத ஒரு நிலைமையில் இவ்வளவு மோசமான கருத்துக்களை புலன் விசாரணை முடியும் முன்பே முன் கருத்துக்களை முன் முடிவுகளை தெரிவித்துள்ள அந்த அதிகாரி அங்கிருந்தால் எந்த நியாயமும் நடக்காது. காவல்துறை இருப்பதற்கே எந்த விதமான பலனுமே இல்லை என்பது அளவுக்கு மோசமான விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது நான் நினைக்கிறேன்.
குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருப்பது அப்படிங்கிறது அவங்கள பாதுகாக்கும் நடவடிக்கை அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
அது அவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கை என்பதெல்லாம் பார்க்க முடியாது. அவர்களை காவல் நிலையத்தில் விசாரணைக்கு எடுத்து நிச்சயமாக உடனடியாக இறுதி அறிக்கை போடுவதற்காகத்தான் அவர்கள் அடுத்து முயற்சி செய்ய வேண்டும். அது போதுமானது அல்ல, இது கண் துடைப்புன்றதுதான் விஷயம். அவர்களை பாதுகாக்கிறார்களா இல்லையா என்பது. ஆனால் ஒரு விஷயம் நடக்கிறது, பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் புகார் தர வர வேண்டாம் என்பதற்கான மறைமுகமான மிரட்டல் தான் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட அவர்கள் கை அவர்கள் கைப்பற்றிய செல்பேசிகளிலிருந்து இந்த வீடியோக்கள் வலைத்தளங்களில் முழு முழு முழுக்க முழுக்க சுற்றுக்கு விடப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பொண்ணி அந்த பெண்ணினுடைய அண்ணன் தாக்கப்பட்டிருக்கிறார். இதை விட வேறு என்ன வேண்டும்? இந்த மூன்று பேர் இல்லாவிட்டால் இவர்களுக்கு வேற எந்த தொடர்புமே இருக்காதா? அந்த நான்கு பேரை பிணையில் விட்டால் அவர்கள் போய் சாட்சியங்களை கலைக்க மாட்டார்களா? அவர்கள் போய் மிரட்ட மாட்டார்களா? இது இல்லாமல் நாற்பது பேர் இறங்கி வர மாட்டார்களா?
எங்களுக்கும் அந்த கட்சிக்கும் தொடர்பே இல்லை என்று சொல்லிவிட்டு பார் நாகராஜன் என்பவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். எல்லா கட்சியிலும் குற்றவாளிகள் இருப்பார்கள், தவறில்லை. ஆனால் ஒரு காவல் அதிகாரி அப்படி சொல்லும் பொழுது இந்த அரசு இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொறுப்பில் ஒரு நபரை வைத்துவிட்டு அமைதியாக வாழா இருப்பது என்பது மக்களை மோசமாகவும் அநியாயமாகவும் ஏமாற்றுவதற்கு தான் சமம்.
அஜிதா, நீங்க இணைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டமைக்கு மிக்க நன்றி.